அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி எதிர்பார்த்த மாதிரியும் சூப்பராக இருந்துச்சுங்க. இன்றைக்கி எபிசோடு வந்து நம்மளோட காவேரி, நிவின், அதுக்கப்புறமா குமரன் 3 பேருமே பயங்கரமாக இன்றைக்கி வந்து ஆக்ரோஷமாக வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. சூப்பராக வந்து நடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறத நர்ஸு போலீஸ் வந்தோடனே நர்ஸ்கிட்ட போட்டு காவேரி வந்து வெண்ணிலாவை கடத்திடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா பசுபதி வந்து நிவினை லாக் பண்ணுறாரு. அதுலேருந்து நிவின் வந்து பல சூப்பராக பிளானை போட்டு நம்மளோட ராகினியை வந்து லாக் பண்ணி பசுபதியை வந்து மடக்கிறாரு. அந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்பிராஜனை வந்து நம்மளோட குமரன் வந்து காப்பாற்றிட்டாரு. அங்கேருந்து அவரை கூட்டிகிட்டு நம்ம ஸ்டேஷனுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் இருக்கார். இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா காவேரி என்ன பண்ணுறாங்க, போலீஸ் கூட சண்டையை போட்டு அவங்க வந்து விடமாட்டேன், நாங்கள் வேறு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ் வந்து சொல்லிகிட்டு இருக்கிற டைமில் காவேரி என்ன பிளான் பண்ணுறாங்க, நம்ம விட்டு வெண்ணிலா விட்டோன்னா அவங்க வேறு மாதிரி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நர்ஸுக்கிட்ட போட்டு வந்து வெண்ணிலாவை வந்து கோர்ட்டுக்கு கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அங்கே கடத்திடுறாங்க போலீஸுக்கே தெரியாமல். சூப்பருங்க, பயங்கரமாக வந்து பக்காவாக பிளானை போட்டு செம்மையாக வந்து இன்றைக்கி மகாநதி நம்ம இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. பயங்கரமாக அவங்க 3 பேருமே வந்து சூப்பராக பிளானை போட்டு அவ்வளோ அழகாக வந்து அதை சக்ஸஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நாளைக்கு கோர்ட்டில் வந்து நம்ம விஜய் வந்து ஆஜராகிறாரு. அதுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வெண்ணிலா ஃபஸ்ட்டு வராங்களா, இல்லை நம்பிராஜன் ஃபஸ்ட்டு வராரா, இல்லை பசுபதி ஃபஸ்ட்டு வராரா அப்படின்னு சொல்லி தெரியல. இது 3 பேருமே வராங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னா இப்போ இருக்கிற ராகினியை வந்து மடக்கி நிவின் வச்சுருக்கிறதுனால மகளுக்காக வந்து பசுபதி வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்கே எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு நம்பிராஜன் வந்து கண்டிப்பாக நான் வந்து வர்றேன், விஜய் இது நல்ல தம்பி அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. வெண்ணிலா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் காவேரிக்கு சாதகமாக தான் எடுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாப்பா என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் சூப்பருங்க, செம்ம எபிசோடு இன்றைக்கி. 3 பேருமே சூப்பராக வந்து கலக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். 1 இல்லை 2 இல்லை 3.